வணக்கம், நான் வழக்கறிஞர் தமிழ்வேந்தன். மத்திய அரசின் வேளாண்மை மசோதா இது நானும் என்னவோ போல தான் நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு காலைல தான் அந்த ஆர்டிக்கல் ஓட லிஸ்ட்டை வாங்கி படித்தேன், அந்த புக்கை வாங்கி படித்தேன். முதல் விஷயம், விவசாயிகள்கிட்ட நேரடியாக கம்பெனிகள் வந்து அக்ரிமெண்ட் போடும். இந்த ஒரு விவசாயிகிட்ட நேரடியாக கம்பெனிகள் வந்து அக்ரிமெண்ட், இத்தனை ஏக்கருக்கு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அந்த கம்பெனி என்ன சொல்லும் அப்படின்னா, ஒரு கத்திரிக்காய், மாங்காய், வெண்டைக்காய் எதுவாக இருக்கட்டும், இந்த பொருள் இந்த சைஸில் தான் இருக்கணும், இந்த பொருள் இந்த குவாலிட்டியில் தான் இருக்கணும், இந்த பொருள் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்கும். அது போக அந்த விவசாயம் செய்கிறது அட்வான்ஸாக ஒரு தொகை கொடுப்பாங்க. ஒரு மினிமம் தொகை உங்களுக்கு அட்வான்ஸாக வழங்கப்படும். அதை வச்சு நீங்கள் விவசாயம் பண்ணணும். விவசாயம் பண்ண முடிச்சு டேரெக்டாக அவங்களே வந்து உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு அந்த பொருளை கொண்டு போவாங்க. அப்போது 10% தொகை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதாவது 100 ரூபான்னா 10 ரூபாய் விவசாயிக்கு கொடுப்பாங்க. அந்த தொகைக்கு அட்வான்ஸ் மாதிரி ஒரு தொகை கொடுப்பாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு 90 நாள் கழித்து இந்த விவசாய பொருள் தேரும் தேராதுன்னு முடிவெடுக்கிறதுக்கு அவங்க 90 நாள் டைம் எடுத்துக்குவாங்க. 90 நாள் கழித்து தான் அந்த முடிவை அவங்க சொல்லுவாங்க. உங்கள் பொருள் தேராதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருள் ரிஜெக்டட் ஆகும். அந்த 10% உங்களுக்கு பணம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பணத்தை கேபிட்டலில் வைப்பாங்க. இப்படியா போயிட்டே இருக்கும். மேலும் அவங்க கொடுக்குற விதையை மட்டும் தான் நீங்கள் அந்த நிலத்துல அந்த கல்டிவேட்டிங் பண்ணணும். அது பேர் மான்சாண்டோ விதைகள். மான்சாண்டோ விதைகள்னா தமிழில் சொல்கிறேன், கரு விதை நீக்கம் செய்யப்பட்டது. அதை நீங்கள் விதை நல்லா எடுத்து வைக்க முடியாது. ஒன்ஸு பயிரிட்டால் முளைக்கும், திருப்பியெல்லாம் முளைக்காது. அதுக்கு சில குறிப்பிட்ட நோய்கள் வரும். அந்த குறிப்பிட்ட நோய்களுக்கு ஃபெர்டிலைசர், அதாவது மருந்து, உர மருந்து இருக்கு இல்லையா, அதுவும் அவங்களே கொடுப்பாங்க. அதை தான் நீங்கள் பயன்படுத்தணும். வெளில இருந்து வாங்கி போட்டுலாம் பயன்படுத்தக்கூடாது. இது போக செஞ்சு அந்த பொருள் நிராகரிக்கப்படும் போது அந்த 10% கேபிட்டல் வைக்கிறாங்க இல்லையா, மறு ஆண்டு விவசாயம் பண்ணவங்களே மறுபடியும் உங்களுக்கு அட்வான்ஸு 10% கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் விவசாயம் பண்ணணும். இப்படியா போயிட்டே இருந்து தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் உங்களால் அந்த ஈல்டை கொடுக்க முடியலைன்னா உங்களால் எம்ஓடின்னு சொல்கிறாங்க, மார்ட்கேஜ், அடமான பத்திரத்துக்கு உங்கள் இடம் போகும். அதுலேயும் மீட்க முடியவில்லை என்றால் உங்களிடம் சேல் டீட் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. இதுதான் அந்த வேளாண்மை மசோதா சொல்கிற சிம்பிளி தாட். இது வந்து பல கட்சிகள் இதை வந்து புரிஞ்சு சொல்கிறாங்களா சொல்லாமல் இருக்காங்களா தெரியல. இந்த ஆக்டை வாங்கி படித்தாலே இதுதான் தெளிவாக இதில் இருக்குது. இதை வச்சு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. டோட்டலாக இது ஒரு விதமான விவசாய அழிப்பு, நம்ம மீது நடத்தப்படும் பயோவார். இதை நிச்சயமாக 100% எந்த நாட்டிலும் பயன்படுத்த முடியாது. இதில் மிக முக்கியமான பாயிண்ட் சொல்கிறேன், இந்த சட்டத்தை எதிர்த்து நீங்கள் கோர்ட்டுக்கு போக முடியாதுன்னு ஆர்டிக்கல் சொல்லுது. நீங்கள் நீதிமன்றத்திற்கு இந்த சட்டத்தை நோக்கி போக முடியாது. மேலும் மாநில அரசு இந்த சட்டத்தை எதிர்த்து போகக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றம் போகணும்னா கண்டிப்பாக போக முடியாது. இப்போ ஆந்திரா முதலமைச்சர் எல்லாருக்கும் இதே தான். இதுதான் அந்த ஷரத்து 13(1)(7) சொல்கிறாங்க. அதாவது பிரிமினரிலே அதை சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப அபாயகரமான சட்டம். இது மிகப்பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு உதவியாக போய்விடுங்கிறது.